தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் பிரபல முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனமான Hindenburg Adani குழுமத்திற்கு எதிராக கடந்த ஆண்டு ஆய்வறிக்கை வெளியிட்டது. Adani குழுமம் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டிருப்பதாக குற்றம் சாட்டியது. இது இந்திய அரசியலில் எதிரொலித்தது. ஷேர் மார்க்கெட்டை புரட்டி போட்டதால் Adani குழுமத்துக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக SEBI யின் விசாரணை நேர்மையாக இல்லை என சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிபதிகள் SEBI யின் அதிகார வரம்பில் ஓரளவுக்கு மேல் தலையிட முடியாது, ஒரு வழக்கை சிறப்பு விசாரணை குழுவுக்கு மாற்ற வலுவான நியாயங்கள் தேவை என கூறி வழக்கை முடித்து வைத்தனர். 1.5 ஆண்டு கழித்து இப்போது Adani மற்றும் SEBI க்கு எதிராக புதிய குற்றச்சாட்டை Hindenburg முன்வைத்துள்ளது. Adani குழுமத்துக்கு எதிராக 18 மாதம் முன்பு நாங்கள் ஆதாரம் கொடுத்த போதிலும் Adani குழும நிறுவனங்கள் மீது SEBI எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் எங்களை நேரில் ஆஜராக கோரி SEBI நோட்டீஸ் அனுப்பியது. Adani யை விசாரிக்காமல் போனதற்கு SEBI தலைவர் MadhabiPuri புச்சுக்கும் மோசடியில் தொடர்பிருக்கலாம் என்ற சந்தேகத்தை முன்பு வெளியிட்டிருந்தோம். இப்போது அதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. மொரீஷியஸ், பெர்முடா நாடுகளில் செயல்படும் Adani யின் சகோதரர் வினோத் Adani யின் மோசடி நிறுவனங்களில் SEBI தலைவர் MadhabiPuriBuch, அவரது கணவர் தவால் புச் ஆகியோர் பங்குகளை வாங்கி குவித்துள்ளனர் என்று Hindenburg கூறியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை மறுத்து Adani குழுமம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஹிண்டன்பர்க்கின் குற்றச்சாட்டுகள் உள்நோக்கம் கொண்டவை. Adani குழுமத்துக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். பொதுவில் கிடைக்கக்கூடிய தகவல்களை கொண்டு உண்மைகளையும் சட்டத்தையும் அலட்சியம் செய்து தனிப்பட்ட லாபத்திற்காக இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஏற்கனவே Hindenburg தெரிவித்த குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை என சுப்ரீம் கோர்ட் நிராகரித்துள்ளது. எங்களின் வெளிநாட்டு முதலீடுகள் வெளிப்படையானது. Adani குழுமத்துக்கு தனிநபர்களுடன் வணிக உறவுகள் எதுவும் இல்லை என Adani குழுமம் விளக்கம் அளித்துள்ளது.